உடனே வந்து மீனாட்சி சொல்கிறாங்க, ஆமாம் மீனா, ஆமாம் கார்த்திக், உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருதுல்ல அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து செய்கிறா, அவளுக்கு எவ்வளோ வன்முறை இருக்கணும் மனசுக்குள்ளே யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீ அவங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே வந்து தீபாவை பிடிக்காது, அதனால தான் அவங்க மேலே பழி போடுற மாதிரி ஏதாவது தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் கார்த்திக், இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு ஒரு பொண்ணு துரோகம் செய்கிறது வந்து ரொம்ப கொடுமை இல்லவா, அப்படி இருக்காத அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னோடனேயும், உடனே சரி விடுங்க, அவங்க அப்படி தான் தெரிஞ்சு போச்சுல, நம்ம நேராக கிச்சனுக்கு போவோம், கிச்சனில் போய் சமையல் ஏதாவது சரி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு பார்ப்போம், வாங்க உள்ளே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிச்சனுக்கு போகிறாங்க. கிச்சனுக்கு போனோடனே மீனாட்சி வந்து ஃபஸ்ட்டு ரசத்தை எடுத்து இந்தாங்க சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு கையில் கொடுக்குறாங்க. கையில் அதை குடிச்சு பார்த்துட்டு துப்பிடுறாங்க. இந்தாங்க ரசமும் அப்படி தான் இருக்குது, ரசத்தையும் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரசத்தை சாப்பிட்டுட்டு ரசத்தை குடிச்சு பார்த்துட்டு அதையும் துப்பிடுறாங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி கேட்குறாங்க. இருங்க ஏதாவது ஐடியா இருக்குது யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. திடீர்னு கார்த்திக் ஒரு ஐடியா தோணுது. அனி இது இருக்கா, பச்சரிசி மாவு இருக்கா அப்படின்னு சொன்னா இருக்குது, அதை எடுத்து வந்து சாம்பாரில் வந்து கலந்து விட்டுருங்க அப்படின்னு சொன்ன உடனேயும் மீனாட்சி வந்து ஒரு பக்கம் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படியே என்னன்னு தெரியாமல் கார்த்திக் நின்றுக்கிட்டே இருக்காங்க. என்ன நீ யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க இப்படி அப்படின்னு சொன்னோடனே, இருங்க எனக்கு ஒரு ஐடியா தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் அந்த சைடு ஒரு 2 டிஃபன் பாக்ஸ், அடுக்கு டிஃபன் பாக்ஸ் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு ஒரு பாக்ஸுக்குள்ளே வந்து ரசத்தையும் இன்னொரு பாக்ஸுக்குள்ளே வந்து சாம்பாரையும் எடுத்து ஊற்றுறாங்க. எடுத்து ஊற்றிட்டு அதை கொண்டு போய் தனியாக வச்சிடுறாங்க. ஏன் நீ இப்போ குழம்புலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வைக்கிங்க அப்படின்னு சொன்னோடனையும், எல்லாம் காரணமாக தான் கார்த்திக், அதை பற்றி கேட்காதீங்க, பின்னாடி அது வந்து தேவைப்படும் அதை அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுட்டு வந்துட்டு நீங்கள் ஏதோ சொன்னீங்களே அதை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோடனையும், இல்லை பச்சரிசி மாவு எடுத்து சாம்பாரில் கலக்க சொன்னேன் அப்படின்னு சொன்னோடனே பச்சரிசி மாவை எடுத்து வந்து மீனாட்சி போடுறாங்க. கார்த்திக் வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்காங்க. கலந்து விட்டு முடிச்ச உடனேயும் கொஞ்சம் ஒரு ஸ்பூனில் கொஞ்சம் எடுத்துட்டு இந்தாங்க இதை இப்போ குடிச்சு பாருங்க அப்படின்னு வந்து கார்த்திக் வந்து கொடுத்தாரு. அதை வந்து மீனாட்சி கொடுத்து பார்த்துட்டாங்க. சூப்பர் கார்த்திக், இப்போ வந்து அதாவது உப்பும் உரப்பும் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க அடுத்து ரசத்துக்கு என்ன செய்யலாம்னு பார்ப்போம் அப்படின்னு கார்த்திக் சொல்கிறாரு. அதோட பார்த்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.